உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன் வாழவந்தி நாடு சரவணன் பேசுகிறேன். எதுக்காக இந்த நேரலை அப்படின்னா, ரெண்டு நல்ல விஷயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றதுக்காக இந்த நேரலையில் வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நாம் இதுவரையிலும் எத்தனையோ வாகன பேரணிகளை நடத்தியிருந்தாலும் கூட மிகச்சிறப்பாகவும் ரொம்ப மிக மிக சிறப்பாக ஒரு பேரணியை நாம் நடத்தி இப்போ காட்டியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, இதுவரையிலும் யாருமே இந்த பகுதியில் நடத்தியிருக்க முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வண்டிகளில், மிகச்சரியாக சொல்லணும்னா 440க்கும் மேற்பட்ட வண்டிகளில் நாம் வந்துட்டு கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மாமன்னர் வல்வில் ஓரியினுடைய சிலைக்கு மாலை அணிவிக்க நமது தமிழக நீதி கட்சியின் சார்பாக முதல் முறையாக பெயர் அறிவிச்சதுக்கு அப்புறம், பெயரை வெளியே சொன்னதுக்கு அப்புறம் முதல் முறையாக தமிழக நீதி கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ரோட் ஷோ ஒன்று காட்டியிருக்கோம். இந்த ரோட் ஷோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு தங்களுடைய பங்களிப்பையும் தங்களுடைய ஆளுமையையும் தங்களுடைய சிறப்பான பணியாற்றுதலையும் செஞ்ச அனைத்து மாவட்ட, மாநில, ஒன்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதல்ல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் first impression is the best impression அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில் முதல் முயற்சியே முத்தான முயற்சி, முழுமையான முயற்சி. நாம் திட்டமிட்டது போல எவ்வளவு சரியாக எப்படி தொடங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம தொடங்கி, லாக்கள்ளிப்பட்டியில் தொடங்கி, கொல்லிமலை நாமக்கல் கலெக்டரேட்டை முன்னாடி இருக்கக்கூடிய திருச்செங்கோடு சாலையில் வந்து நம்ம சந்திக்கும் போதும், அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், விருதுநகர், மதுரை, தேனி அந்த பகுதியிலிருந்து கரூர் மாவட்டத்தில் இருந்தும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்தது போலவும் அங்கிருந்து வந்து இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணது. அது இல்லாமல் நிறைய பேர், அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்சி சாராத நிறைய உறவுகள், நண்பர்கள் அனைவரும் நாங்களும் இதில் வந்துட்டு கலந்துக்க ஆர்வத்தோடு வந்துட்டு தன்னெழுச்சியாக அவர்களும் எல்லா இடத்துலையும் இருந்தும் வந்து கிட்டத்தட்ட அதுவே கிட்டத்தட்ட 40-50 வண்டிகளுக்கு மேலே வந்திருந்தாங்க.
இதில் குறிப்பாக சொல்லணும்னா பெங்களூர்ல இருந்தெல்லாம் வந்துட்டு தமிழக நீதி கட்சியின் சார்பாக முதல் முறையாக அடுத்த ஸ்டேட்டில் இருந்து இங்கே வந்து மாலை போடுறதுக்கு வந்துட்டு நேற்று அவர்கள் வந்து சந்திக்கும் பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியாக இந்த நிகழ்வை வந்துட்டு பகிர்ந்துட்டு போனாங்க. இது அத்தனைக்கும் காரணம் தமிழக நீதி கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தான் இந்த நன்றியை நாம் வந்து சொல்லணும். இதில் என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய பேரணினா ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நடக்கிறது சகஜம்தான். ஆனால் எந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சில சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தது. அதாவது ஒரு சிலருக்கு வந்துட்டு உணவு நம்மளால் சரியாக ஏற்பாடு பண்ணி தர முடியல. ஒரு சில இடத்துல வந்துட்டு வாகனங்களை சரியாக வந்துட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்மளால் முடிக்க முடியல. அதுக்கு காரணம் வாகன பேரணி நாம் திட்டமிட்டதை விட எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமாக போனதுனால நம்ம வந்துட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே நம்மளால் வர முடியாத சூழ்நிலை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஒரு பக்கமும் வந்து பாயிண்ட் அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கிறதுனால எங்களால் அதை வந்து சரியான நேரத்தில் திட்டமிட்டு நம்மளால் வர முடியல. சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருந்தா கூட இவ்வளோ பெரிய பேரணியாக வந்திருப்போமா அப்படின்னு தெரில. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால, லீவு நாள் அப்படிங்கிறனால அனைவரும் நாங்களும் வர்றோம் நாங்களும் வர்றோம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட 500 வண்டி நம்ம வந்திருந்தாலுமே இன்னும் 500 வண்டிகளில் வருவதற்கு மக்கள் ஆர்வமாக இருந்தார்கள். நம்ம 3ஆம் தேதின்னு சொன்னதுனால நம்ம 2ஆம் தேதி முதல்ல பிளான் பண்ணியிருந்தோம், அதை தான் முதல்ல அறிவிச்சிருந்தோம். 3ஆம் தேதின்னு சொன்னதுனால வந்து திடீர்னு அவர்களுக்கு வாகன ஏற்பாடுகளெல்லாம் நம்மளால் வந்துட்டு செஞ்சு கொடுக்கறதுக்காகவோ மாவட்ட நிர்வாகினால யாராலையும் கடைசி நேரத்தில் கேட்டதுனால மாவட்ட நிர்வாகிகளால் தடுமாறிட்டாங்க. அதனால் வந்து பண்ண முடியல நிறைய இடத்துல. அதனால் வந்து அவர்கள்கிட்டையும் நாங்கள் எங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த முறை ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள்கிட்டையும் அந்தந்த பொறுப்பை வந்துட்டு நம்ம கொடுக்கும்போதே சொல்லிடுறோம். நீங்கள் முதல்ல ஒரு வாகனம் கேட்குறவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த தகவல்களை சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லை நீங்களே வந்துட்டு அதுக்கான இதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உணவு கொடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட பேரணி வந்துட்டு 2 பகுதியிலிருந்து வந்ததுனால நம்மளால் வந்துட்டு அதை வந்துட்டு சரியாக வந்துட்டு கையாள முடியல. அதனால் அதுக்கும் நாங்கள் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். இனி வர்ற நிகழ்வுகளில் அந்த போன்ற நிகழ்வுகள் வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றியின் அடுத்த படிக்கட்டாக தமிழக நீதி கட்சியின் சார்பாக துவக்க விழா மற்றும் முதல் மாநில மாநாடு எப்போ அப்படின்னு வந்துட்டு எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டொரு நாளில், அதிகபட்சம் ரெண்டொரு நாளில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நேரலையில் வர்றேன்.
அந்த துவக்க விழாவை பற்றிய ஒரு கூட்டத்தையும் அதுக்கான எங்கே தொடங்குறோம், எப்படி பண்ணுறோம், எத்தனை என்ன எந்த என்ன தேதி எத்தனை அறிவிக்கிறோம் அப்படிங்கிறத வெகு சிறப்பாக தெளிவாக அனைவருக்கும் நாங்கள் வந்துட்டு சொல்ல இருக்கிறோம். நிச்சயமாக இந்த துவக்க விழா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு மாற்றாக இந்த துவக்க விழா இருக்கும். ஏன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு எந்த ஒரு கட்சியுமே, எந்த ஒரு அரசியல் பின்புலம், எந்த ஒரு திரைப்பிரபலங்களின் பின்புலம் இல்லாமல் ஒரு புதுசாக வந்துட்டு ஒரு எளிய மக்கள், ஒரு குரலற்ற மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு மிகப்பெரிய ஒரு துவக்க விழாவை தொடங்க இருக்கிறோம் என்பதை இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு, கண்டிப்பாக ரெண்டொரு நாளில் அனைவரையும் சந்திக்கிறேன். நிச்சயமாக நல்ல செய்தியோடு. அதுவரை காத்திருங்கள் உறவுகளே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன், வாழவந்தி நாடு சரவணன். நன்றி, வணக்கம்.